ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆஞ்சநேய துவாதச நாம ஸ்தோத்திர பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். ஸ்ரீ ஆஞ்சநேய துவாதச நாம ஸ்தோத்திரம் ஹனுமானின் மிகவும் விசேஷமான பனிரெண்டு திருநாமங்களை பற்றி கூறுகிறது. அஞ்சனையின் மைந்தன், வாயுதேவரின் மகன், மிகப்பெரிய வலிமை உடையவர், ஸ்ரீராமரால் மிகவும் நேசிக்கப்படுபவர், அனைத்து நற்குணங்களும் கொண்டவர், சிவப்பு நிற கண்களை உடையவர், அளவற்ற வீரத்தை உடையவர், கடலை கடந்தவர், சீதா தேவியின் துக்கத்தை அழித்தவர், சஞ்சீவினி கொண்டு வந்து லக்ஷ்மணனுக்கு உயிரளித்தவர், ராவணனின் அகந்தையை அழித்தவர் என பன்னிரண்டு பெயர்களை பற்றி மிகவும் சிறப்பாக கூறுகிறது. இந்த விசேஷமான பன்னிரண்டு திருநாமங்களை தினமும் படுக்க போகும் முன்பும் பயணம் செல்லும் நேரங்களிலும் எப்போது யார் ஒருவர் பாராயணம் செய்கிறாரோ அவருக்கு மரண பயம் என்பது இல்லை. எல்லா இடங்களிலும் வெற்றி கிடைக்கும். தைரியம், மன வலிமை கிடைக்கப் பெறுவர். ஸ்ரீ ஆஞ்சநேய துவாதச நாம ஸ்தோத்ரம். ஹனுமானஞ்சனாசூனுஹ வாயுபுத்ரோ மகாபலஹ ராமேஷ்டः ஃபல்குணः சகः பிங்காக்ஷோமிதவிக்ரமः உததிக்ரமணश्चैव சீதாசோகவிநாசகः லக்ஷ்மணப்ராணதாதா ச தசக்ரீவஸ்ய தர்பஹ. द्वादशैतानि நாமானி கபீந்திரஸ்ய மகாத்மனः ஸ்வாபகாலே படேன்னித்யம் யாத்ராகாலே விசேஷதः தஸ்ய மிருத்யுபயம் நாஸ்தி சர்வத்ர விஜயீ பவேத். இதி ஸ்ரீ ஆஞ்சநேய துவாதச நாம ஸ்தோத்ரம்.